ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான முறையில் வந்து வடகம் வந்து எப்படி செய்யலாம் அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு அடுப்பையும் வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப ஸ்லோவான முறையில் வந்து செய்ய போகிறோங்க. வெயில் காலம் வந்துருச்சு, அப்போ வெயிலுக்கு இந்த வடகத்தை செஞ்சு பாருங்கங்க. அதுக்கு நான் வந்து பழைய சாதம் தாங்க எடுத்துக்கிறேன். ஆமாங்க, அடுப்புலலாம் வந்து கூழ காய்ச்சி நம்ம செய்யாமல் வந்து ரொம்ப எளிமையான முறையில் வந்து நம்ம பழைய சாதத்தில் செய்ய போகிறோங்க. பழைய சாதத்தில் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இதை வந்து B12 வந்து சத்து அதிகமாக இருக்குங்க. நைட்டே ஊற வச்ச இந்த பழைய சாதத்தில் வந்து எப்படி நம்ம வந்து வடகம் செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு பேசினை கீழே போட்டுட்டு மேலே வந்து இது போல் வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் உள்ள தண்ணியை வந்து சுத்தமாக வந்து வடித்து எடுத்துகிட்டு தாங்க இந்த வடகம் செய்யணுங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு வந்து வடகம் வந்து ரொம்ப மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ வடிகட்டின தண்ணியை பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த தண்ணியில் வந்து உப்பு போட்டு குடிச்சிட்டு வாங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். வெயில் காலத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிட்ஸ் வந்து தண்ணி சுத்தமாக வந்து வடிகட்டுருங்க.